natrinai padal. குறிஞ்சி அன்னை அறிந்ததோ பாடலின் விவரங்கள்.
திணை குறிஞ்சி.
துறை வரைவு நீட்டிப்ப, தோழி சிறைப்புறமாகச் சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. யான் அஃது அஞ்சினென் கரப்பவும் தான் அஃது அறிந்தனள் கொல்லோ அருளினள் கொல்லோ. யான்கொல் தோழி அன்னை கண்ணியது. வான் உற நிவந்த பெரு மலைக் கவாஅன் ஆர்கலி வானம் தலைஇ நடுநாள் கனை பெயல் பொழிந்தென. கானற்கல் யாற்று முளியிலை கழைத்தன முகிழ் இணரொடு வரும் விருந்தின் தீ நீர் மருந்தும் ஆகும். தன்னென உண்டு கண்ணின் நோக்கு முனியாது ஆடப்பெறின் இவள் பனியும் தீர்க்குவள் செல்க என்றோளே. தோழி தலைமகன் வைவிடுதலானே நீ துன்புற்றிருந்தனை இன்ன காரணத்தால் நீதான் இங்ஙனமாயினை என்று கூறாமல் யான் அஞ்சி அதனை மறைத்திருப்பவும். அன்னை வான் உற நிவந்த பெருமலைக் கவாஅன் ஆர்கலி வானம் தலைஇ நடுநாள் கனைபெயல் பொழிந்தன. அன்னை என்னை நோக்கி ஆகாயத்தில் மிகவுயர்ந்த பெரிய மலைப்பக்கத்தில் மிக்க இடியோசையையுடைய மேகம் மழை பெய்யத் தொடங்கி நள்ளிருளில் மிக்க மழை பொழிந்ததனாலே கற்கள் நிரம்பிய காட்டின் கண் ஓடும் யாற்றிலே மரங்கள் காய்ந்த சருகுகளோடு கழித்தனவாகிய முகிழ்த்த பூங்கொத்துக்களையும் அடித்துக் கொண்டு வருகின்ற புதிய இனிய நீரானது இவளுக்குற்ற நோயைத் தீர்க்கும் மருந்துமாகும். அதனைக் குளிர்ச்சி பெறப் பருகி ஆண்டுள்ள காட்சிகளை கண்ணால் நோக்கி நீராட்டத்து வெறுப்பின்றி ஆடப்பெற்றால் இவள் மெய்யின் நடுக்கமுந் தீர்குவள். ஆதலால் ஆங்குச் செல்வீர்களாக என்று கூறினள். ஆதலின் அவள் தான் நமது ஒழுகலாற்றை முன்னமே அறிந்து வைத்தனள் கொல் அன்றி அருளினார் கூறினள் கொல் நம் அன்னை கருதியது யாது கொல் ஆராய்ந்து காண். Natrinai padal தலைவியின் கவலையைத் தோழியிடம் விவரிப்பதாக உள்ளது. தலைவன் பிரிவால் வாடிய தலைவி தன் நிலையை தாயிடம் மறைக்க முயல்கிறாள். ஆனால் தாய் அவளது துன்பத்தை உணர்ந்து மலைச்சாரலில் பெய்த மழையால் உருவான நன்னீரில் நீராடினால் உடல் நடுக்கம் தீரும் எனக் கூறுகிறாள். தோழி தாயின் இந்த கருணைக்கு காரணம் தலைவியின் காதல் விவகாரத்தை அறிந்த ஞானமா அல்லது கருணையா என வியக்கிறாள். தாயின் கனிவான அக்கறை தலைவியின் துயரை மறைமுகமாக வெளிப்படுத்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.